இந்த மாடு தான் வந்து நாங்கள் முத முத வாங்கின மாடு, இந்த பண்ணைக்குன்னு வா வாங்கின மாடு. ஏன்னா ரெடி இது வந்து அச்ச பிரா அச்ச பிராஸ் தான்.
என்ன ரகம்? ஹெச்எஃப்ஆ? ஹெச்எஃப் கிராஸ், நாடு ஹெச்எஃப் கிராஸ்.
ஆமாம், ஏன்னா நம்ம முன்னாடி வந்து நாட்டு மாடுகள் மட்டுமே வச்சுருந்தோம். இப்போ நாட்டு மாடுகள் இயற்கை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு நம்ம பால் பண்ணை வேறு வரும்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே, அதாவது கிட்டத்தட்ட எத்தனை அவார்டு? ஆறு அவார்டா ஏழு அவார்டா?
ஆறு
ஆறு அவார்டு. கவர்மெண்ட்லேருந்து ஆறு அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ அவரோட வீடியோ தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோ. இதை பற்றி நிறைய வீடியோ அரிசி வரிசையாக வரும். ஒரு ரெண்டு பேர்த்தோட வீடியோ மாறி மாறி வரும். இவர் வீடியோவும் நம்ம சாதிக் பாய் அவங்க வீடியோ மாறி மாறி வரும். ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன் தான் எடுக்க போகிறோம். இவருக்கு நான் ஏழாவது ஒரு அவார்டு கொடுத்துருக்கேன். இவர் என் கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ண ஆளுங்க. ஒரு கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அப்போ இவருக்கு வச்ச பேர் வந்து மனோபாலா. இருக்குன்னா அவரை மாதிரி தான் இருப்பார் இவரும். இப்போ கொஞ்சம் சரி கறி கொஞ்சம் பிடிச்சிருக்கு, கறி பிடிச்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சரி, ஓகே. இன்னைக்கு எதுக்கு அங்கே அண்ணன் வந்திருக்கோம்னா, ஆடின மாடை காட்டினேன் பார்த்துருப்பீங்கல்ல. அதாவது பால் பண்ணை வச்சிருக்காரு. ஊர் பேர் சொல்லியிருந்தேன்,
மதுரை பக்கத்தில் மேலூர், மேலூர் பக்கத்தில் டி வெள்ளாளப்பட்டி.
டி வெள்ளாளப்பட்டி, மேலூர் பக்கத்தில், மேலூருக்கு பக்கத்தில். ஸோ அந்த மாட்டு பண்ணையில் இவர் எப்படி பராமரிக்கிறாரு அப்படின்றத நாட்டு மாடுல கவலைப்பட நாட்டு மாடு இருக்கு. நாட்டு மாடு ஃபுல்லாக வெளியே மேய்ச்சலுக்கு போயிருக்கு. அதனால் அது ஷூட் பண்ண முடியலை. அடுத்தடுத்த வீடியோக்களில் மேக்ஸிமம் கிடைச்ச வச்சு நான் வாங்கி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் அந்த வீடியோஸ்லாம். இனி வாங்க டேரக்டாக வீடியோவில் போய் அண்ணன் எப்படி மெயின்டைன் பண்ணுறாரு, அதை எப்படி பராமரிக்கிறாரு, என்னென்ன நோய் வாய் பண்ணுறாரு, நம்ம குரூப்பில் நிறைய மருத்துவங்கள்லாம் சொல்கிறாரு, எப்படி இவர் இயற்கை மருத்துவம் என்னென்ன பண்ணுறாருன்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கண்ணே.
ம் சொல்லுங்கள்.
என்னதான் நான் ஒரு இன்ட்ரோ கொடுத்தாலும் உன்னோட இன்ட்ரோ நீ தனியாக கொடுக்குறது நல்லா இருக்கும்.
ஆமாம்,
உன்னை பற்றின இன்ட்ரோ நீ கொடுத்துரு.
என்னுடைய பேர் அருணாச்சலம். மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் இருக்க டி வெள்ளாளப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன்.
நம்ம பண்ணையோட பேர்.
நம்மளுடைய பண்ணைக்கு தனியாக பேர்லாம் இல்லை. இது வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு கவர்மெண்ட்டில் அலாட் ஆனது.
சரி,
இலவச மாட்டு பண்ணை ஸ்கீமில் வந்து நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருந்தால இது வந்து எனக்கு தமிழக அரசோட இலவச மாட்டு பண்ணை மூலியமாக ஸ்கீமில் வாங்கினேன். அவங்க கூட அவங்க கொடுத்தது ஆறு மாடுகள். அதுக்கப்புறம் நாங்கள் வேறு மாடு தனியாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம்.
ஓகே,
இன்றைக்கி எங்ககிட்ட மட்டும் ஒரு பதினைந்து பால் மாடுகள் இருக்குது.
சரி சரி.
ஆல்ரெடி வீட்டில் நாட்டு மாடுகள் ஒரு ஐந்தாறு நாட்டு மாடுகள் இருக்குது. அது என்னோடய இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிறேன்.
ம்
இது வந்து நமக்கு சைடாக வருமானம் வேணும்ல, அதுக்காக வந்து ஹெச்எஃப் மாடு, க ஜெர்சி மாடு அதை நான் வச்சுருக்கேன். நம்ம விவசாயத்துக்கு தனியாக நாட்டு மாடு இருக்குது. இது பால் உற்பத்திக்காக இந்த மாடுகள் தனியாக வச்சுருக்கேன். இப்போ நாட்டு ஆடுகள் ஒரு ரொம்ப ஐம்பது அறுபது ஆடுகள் இருக்குது. கோழிகள் ஒரு இரநூத்தம்பது கோழிகள்கிட்ட வச்சுருக்கேன். எல்லாம் ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் வந்து நான் தனியாக பண்ணையால் இயற்கையாக மேய்கிறது அப்படியே மரத்தில் அடையும், வீடுகளில் மே அடையும். ஆடுகளும் அதே மாதிரி தான். மாடுக்கு மட்டும்தான் செட்டு போட்டு தனியாக பண்ணையாக இருக்குது. மற்றபடிலாம்
இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எல்லாம் உள்ளது தானே. நம்ம அதான் நம்ம பண்ண சொல்கிறோம். வீடுகள் தோர்ந்து பண்ணும்போது அந்த பண்ணைகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பரன்மேல் பண்ணைன்றது.
இதில் இதில் வந்து நம் நமக்கு வந்து சக்ஸஸுக்கான காரணம் என்னென்னா, இதில் வந்து வேலையாட்கள் தனியாக கிடையாது. இதில் என்னுடைய அம்மா, அப்பா, என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், நான் எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம். அந்த உழைப்பு தான் எங்களுடைய வெற்றிக்கு காரணம்னு நான் சொல்லுவேன்.
ம்
அடுத்ததாக வந்து எங்கள் பண்ணையை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச வரை நாங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசனை உள்ளே கொண்டு வர மாட்டோம். ஏன்னா முடிஞ்ச வரை வந்து எதாக இருந்தாலும் இயற்கை வைத்தியத்தில் தான் நாங்கள் சரி பண்ணுறது.
என்ன சின்ன சின்ன இதனாலுமே இயற்கை வைத்தியத்தில் நாங்கள் மாடுகள்லாம் சரி பண்ணிக்கிறோம். ஏன்னா எங்கள் கிராமத்தை சுற்றி நிறைய மூலிகை செடிகள் கிடக்கு. ஏன்னா அதிலே சின்ன என்ன உபாதைகள் வந்தாலும் நாங்கள் பண்ண என்னோட இது என்னென்னா, ஒரு சிறந்த பண்ணைக்கு உதாரணம் என்னென்னா, டாக்டர் சொல்ல வரக்கூடாது. நம்மளே சிறு சிறு வைத்தியங்கள் பார்த்து நம்மளே ரெடி பண்ணிக்கிறணும். அடிக்கடி டாக்டர் வந்து விசிட் பண்ணாலே அந்த பண்ணை வந்து ஒரு நோயுற்ற பண்ணை, ஒரு முன்னேற்றம் இல்லாத பண்ணைன்றதான் என்னுடைய கருத்து.
அதெல்லாம் ஓகே. இப்போ வந்து பையங்க நான் வரும்போதே கேட்டேன் பையனை மாடு மேய்க்க விட்டியான்ட்டு, அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
இல்லை இல்லை பையனை மாடு மேய்க்க விட்டியான்னு இல்லை. ஏன்னா நானுமே சிறு வயதுலேருந்து ஆடு மாடு மேய்ச்சி தான் படிச்சு தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு மார்க்கில் பாஸ் பண்ணேன். அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் ஜாஃபர் உங்களுக்குமே தெரியுமே, நம்ம எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க தானே. பையன் வந்து இப்போ ஆஃப்டர் பையனுமே வந்து செஸ் செஸ்லலாம் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான்.
சூப்பர்,
அவனுமே யூடியூப்ஸ்லாம் நிறைய வீடியோ பண்ணியிருக்கான், நிறைய புக்ஸில் ஆர்டிகல்ஸே பண்ணியிருக்கான், இண்டிவிஜுவலாகவே பண்ணியிருக்கான்.
பரவாயில்ல.
ஏன்னா அதனால அவனை மாடு மேய்க்க இவன் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிறான். ஏன்னா அதனால பையனை மாடு மேய்க்க விடலை, அவனையும் ஃபியூச்சர் இதான்றக்கா அவனையும் இதுல உள்ள இழுக்கிறான், அவ்வளோதான்.
உண்மைதான், படிப்புன்றதை விட படிப்பு படிச்சுக்கலாம், ஃபியூச்சர்ன்றது
ஆனால் இன்னொன்று என்னன்னா, அது வந்து ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க், செஸ் காம்படிஷன்ல செகண்ட் ப்ரைஸ், எழுநூறு பேருக்கு காம்படிஷன்ல ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க்.
பரவாயில்ல பரவாயில்ல. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடர் தீவனம் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுமா சொல்லேன், எப்படி எப்படி பண்றீங்க?
ஆமா, இப்போ இப்போ பொதுவாக வந்து பசுந்தீவனம் பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு குறைந்தபட்சம் இருபது கிலோவாவது கொடுக்கணும் புல் வகையில். அடுத்து வந்து வைக்கோல் புல், வைக்கோல் புல் உலர் தீவனம், உலர் தீவனம் வந்து குறைந்தபட்சம் ஒரு மாட்டுக்கு பதினஞ்சு கிலோவாவது கொடுக்கணும்.
ம்
இது ரெண்டும் வந்து மினிமம் குவான்டிட்டி. நான் வந்து இப்போ ஆல்ரெடி இப்போ மழை சமயத்தில் அழகாக கம்மாய்க்குள்ள அவுத்து விட்டு மேயும்.
ம்
ஏன்னா அப்போ எக்ஸ்ட்ராவே தான் மேயும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
மற்றபடி இந்த நாங்கள் வந்து இதெல்லாம் தனியாக தீவனம் வைக்க மாட்டோம், தண்ணியில் போட்டு மட்டும்தான் வைக்கிறோம்.
Okay okay.
ஏன்னா உலர் தீவனமாக தனியாக பிரட்டு தீவனம் பிரட்டு தீவனமாக வைக்கிறது இல்லை, தண்ணியிலே போட்டு வச்சிடுறது.
அப்படி நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால அப்படி தண்ணியில் போட்டு வச்சிருக்கீங்க, ஈஸியாக இருக்கு உங்களுக்கு.
ஆமாம்,
இது இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்கள் பண்ணுற ப்ரொடக்ஷனுக்கு மில்க் ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குது? நல்லா மில்க் கெயின் நல்லா இருக்கா?
நல்லா கெயின் நல்லா இருக்கு.
இப்போ மினிமம் ஒரு மாடு எத்தனை லிட்டர் உங்களுக்கு கறக்கும்
இப்போ நம்ம பண்ணையில் உள்ள மாடுகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு பத்துல இருந்து பதினஞ்சு வரை கறக்கிற மாடுகள் தான்.
இருக்கு பெரும்பாலும்?
ஆமாம்,
சரி சரி சரி. அதே மாதிரி இப்போ தீ தீவனம் அதே மாதிரி பராமரிப்புலாம் சொல்லிட்டீங்க. இன்னொரு விஷயம் இருக்குது பராமரிப்பு, இந்த மேட்டு. கண்டிப்பாக அந்த மேட்டை பற்றி பேசியே ஆகணும்.
கட்டாயம்.
ஸோ இந்த மேட்டோட பயன்பாடு, நம்ம நிற்கக்கூடிய இந்த மேட்டோட பயன்பாடு.
இந்த மேட்டோட பயன்பாடு என்னன்னா, நமக்கு வந்து க்ளீன் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்குது.
ஆ
இந்த தரையெல்லாம் எனக்கு போயிடுச்சு. முதல்ல சிமெண்ட் முதல்ல மேட்டு போடல, சிமெண்ட் தரை தான் கொத்தி விட்டு போட்டிருந்தேன். தரை போயிட்டனால இப்போ மேட் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
நானும் அது முதல்ல கேட்க நினைச்சேன். அதாவது பெரும்பாலும் கல், பட்டிய கல், ஏதாவது கல் போட்டு மேலே மேட் போட்டிருப்பாங்க. நீங்க நார்மலா குத்து வேற.
ஆமாம் ஆமாம். இல்லை நாங்கள் இல்லை நாங்கள் நாங்கள் கான்கிரீட் போட்டிருந்தோம்.
ஓ
அதெல்லாம் வந்து சரியாக போனதுனால பேர்ந்துருச்சு. அதெல்லாம் அப்புறம் திரும்ப மேட்டை வாங்கி போட்டு விட்டோம்.
சரி. இப்போ மேட்டு போட்டிருக்கிறது எந்த அளவு ரொம்ப பயனுள்ளதா இருக்கா? எந்த அளவு பயனுள்ளதா இருக்கு?
ஆக்சுவலாக என்னோட கருத்துப்படி பார்த்தா மேட்டுங்கிறது யூஸ் பண்ணக்கூடாது.
ம்
வேற வழி இல்லாமல் நான் மேட்டு போட்டிருக்கேன். இப்போ நான் அந்த மழைக்காலம் முடிஞ்சோடனே தரையை கிளீன் வேற கான்கிரீட் தரை போட்டு மேட்டை எடுத்துருவேன்.
ஓ, இப்போ கொட்டன்றது
தற்சமயத்துக்கு இப்போ மழை பெஞ்சிருக்காலும் நான் இப்போ தற்சமயத்துக்கு மேட்டு வாங்கி போட்டிருக்கேன்.
இப்போ கொட்டன்றது இந்த அளவு தான் நைட்டு நைட்டு நேரங்களில் மழை நேரங்களில் நிற்கக்கூடிய மாட்டு.
இல்லை, முடிஞ்ச வரை மாடுகள் வெளியே தான் கட்டிக்கிட்டு, மழை பெஞ்சா மட்டும்தான் உள்ள கட்டுவோம்.
ஓ, நைட்டு பகல் எப்பயுமே.
வெளியே ஓப்பன்ல தான் இருக்கும் எப்பவுமே. மழை பெஞ்சா மட்டும் உள்ள கட்டிக்குவோம்.
சரி சரி, மற்ற நேரங்களில் உள்ள வெளியே தான் நிற்கும்.
ஆமா ஆமா.
சரி, இப்போ வழக்கம் போல் எல்லாத்தையும் கேட்குற கொஸ்டின்ஸ் தான். இப்போ மாடு தீவனம் என்னென்ன பண்ணுறீங்க?
மாடு தீவனம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி நாங்கள் ப பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா கோ ஃபோர் வச்சுருக்கோம், கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வச்சுருக்கோம், சூப்பர் நேப்பியர், இது மூணு வச்சுருக்கோம்.
சரி, ம் போட்டுக்கன்னு சொன்னால் இப்போ வந்து சூப்பர் நேப்பியரா டுவெண்ட்டி நைன்.
இது இது கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன், இது சூப்பர் நேப்பியர்.
சரி, இப்போ super Napier கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சூப்பர் நேப்பியருக்கும் அந்த திக்னஸ் வந்து கோஎஃப் சூப்பர் நேப்பியர் கோஎஃப் டுவெண்ட்டி நைன் வந்து நல்லா இருக்கு. நைஸாக இது ஆட்டுக்கும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது.
கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கும், ஆட்டுக்கும் பயன்படுத்தலாம்.
சரி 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 சரி. ஏன்னா இயற்கை முறையில் அந்த நான் எத்தனையோ சொல்லியிருக்கேன், எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். கோவப்புள்ள அகத்தி, முள்ளு முருங்கை, கல்யாண முருங்கன்னு சொல்லக்கூடிய முள்ளு முருங்கை.
இல்லை, மர ஐட்டங்களை பொறுத்தளவுக்கு எங்கள்கிட்ட நிறைய வேப்ப மரம் இருக்குது, கோவ புல் மரம் என் கரைகளிலே இருக்குது. அதனால நாங்கள் தனியாக அதை பயிர் பண்ணல.
ம்
இந்த இந்த மூணு வகையான புல்லு மட்டும் நம்ம தனியாக பண்ணுறோம்.
இந்த இதுக்காக இது மாட்டு தீவனம் மெயின் மெயின் பசுந்தீவனக்காக
ஆமாம் ஆமாம். பசங்க ஆடு மாடு எல்லாம் நிறைய கூட மொத்தமாக தின்னுக்கிறோம்.
அதுக்காக. சரி சரி.
மற்றபடி இதுக்காக தனித்தனியெல்லாம் போடுறதில்லை.
வைக்கோல் இந்த மாதிரிலாம் இருக்கா?
அது வைக்கோல் தனியாக இருக்குது, அது நம்ம நல்லது வைக்கோல் எடுத்து வச்சுக்குவோம்.
ஓகே, உங்கள் நெல்லேருந்து எடுக்கிறது இருக்குது. சரி,
ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்க, சூப்பர் நேப்பியர் பார்த்துட்டீங்க, கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் பார்த்துட்டீங்க, கோ ஃபோரும் பார்த்துட்டீங்க. இது போக என்ன பண்ணணும்னா இப்போ இந்த நெல் அறுவடை பண்ணிட்டு தீவன தட்டப்பயிர் ரெடி பண்ணுவேன். ஏன்னா தீவன தட்டைப்பயிர் எதுக்குன்னா ஒவ்வொரு டைமும் தீவனங்கள் வந்து நாங்களே ரெடி பண்ணிக்குவோம். எந்த தீவனமுமே எந்த தீவனமுமே நாங்கள் வாங்க மாட்டோம். எல்லா தீவனமும் நாங்களாக தான் ரெடி பண்ணிக்கிறது. ஏன்னா அது மாதிரி கேட்குறவங்களுக்கு தீவனம் ரெடி பண்ணி நாங்கள் கொடுத்துக்கிட்டும் இருக்கோம். தீவனம் ரெடி பண்ணி நாங்கள் கொடுத்துக்கிட்டும் இருக்கோம். இதில் வந்து எங்களுடைய ஃபேமஸ் என்னன்னா ஜல்லிக்கட்டு மாட்டு தீவனமும் பால் மாட்டு தீவனமும் நாங்கள் தனியாக வீட்டில் வச்சு ஹோம்மேட் ப்ராடக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நல்லா போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக உங்கள் தீவனம் வீடியோ தனியாக பண்ணணும். மேக்கிங்கே ஒரு ரெண்டு மூணு வீடியோ போக முடியாது, நாலஞ்சு ஐட்டம் பண்ணுறீங்க அந்த மாதிரி.
மொத்தம் ஒன்பது ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம் தீவனம் மட்டும்.
அப்போ ஒம்பது வீடியோ ரெடிங்க நமக்கு. இப்போ நம்ம வந்து மாடு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆட்டில் கூட பொலி ஆடு அப்படின்னு சொல்லி வச்சு ஆட்டை வந்து இணைப்பெருக்கம் பண்ணுறது பண்ணுறாங்க. ஆனால் மாடுகளை பொறுத்தவரை பெரும்பாலும் சென ஊசி போடுறாங்க. ஸோ அதை பற்றின கருத்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்க. இப்போ உங்கள் மாடு சென ஊசி போடுறீங்களா இல்லை காலையில் சேர்க்குறீங்களா?
இல்லை இல்லை ஏன்னா நானும் ஆரம்ப காலத்துல இருந்து சினை ஊசிகள் போட்டுட்டு இருந்தேன். சினை ஊசி போட்டு பிறகக்கூடிய கண்டு வந்து எனக்கு கடைசி வரை தங்கலை.
ஓ,
ஏன்னா இப்போ நீங்கள் இந்த இந்த கண்டை பார்த்தீங்கன்னா இந்த கண்டு வந்து சும்மாவே அந்த அந்த கண்டை போய் இது பண்றா. சின்ன கல்லு அந்த கண்டு எப்படி சாதாரண ஜெர்சி கண்டு எந்த அளவுக்கு முட்டுதுன்னு பாருங்க.
இது காலை வந்து இப்போ பொலிக்காலையில் சேர்த்தது.
ஏன்னா ஏன்னா இது வந்து சாதாரண ஜெர்சி கண்டு தான். ஏன்னா இது ஏன்னா இது வந்து எந்த அளவுக்கு முட்டுதுன்னு பாருங்க. இது ஆனா என்னன்னா ஜெர்சியும் எங்கள் ஊர் கோயில் மாடு பொலிகாலைக்கும் பிறந்தது இந்த கன்று.
சரி சரி.
நான் மேக்சிமம் நாங்கள் ஊசி போட மாட்டோம். ஏன்னா ஊசி போட்டு பிறக்கக்கூடிய கன்றுகள் வந்து அந்த அளவுக்கு வீரியமா இல்லை.
ஓ
ஏன்னா ஊசி போட்டு பிறக்கக்கூடிய கன்றுகள் வந்து விருட்டுன்னு இறந்துருது. அந்த கன்றுக்கு ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துல ஏதாவது நோய் வாய்ப்பட்டு இறந்தது, நோய் சக்தி இல்லாதனால. அதனால வந்து நான் நாங்கள் வந்து எங்கள் மாடுகளுக்கு வந்து எங்கள் கிராமத்துல கோயில் மாடு நாலஞ்சு கோயில் மாடு இருக்கு. அந்த கோயில் மாட்டுக்கு தான் நாங்கள் இனப்பெருக்கம் பண்ணிக்கிறோம்.
அப்போ வந்து காளைகளை சேர்க்கறது சிறந்தது, ஊசி போடாங்க நீங்களும் சொல்றீங்க, அதான் உண்மை.
ஆமா ஆமா ஆமா.
இது நான் அதான் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்கேன், தெரிஞ்சு ஒரு அனுபவம் சொல்ல சொல்லாம நல்லா இருக்கும்ல.
அதே மாதிரி சப்போஸ் கோயில் மாடு எங்கிட்ட தே தேட முடியலன்னா நம்ம வீட்டில் இருக்க ஜல்லிக்கட்டு மாட்டுக்கே போட்டுக்குவோம். ஏன்னா ஜல்லிக்கட்டு மாட்டுக்கே நாங்கள் போட மாட்டோம். ஏன்னா அதோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சும் அவங்க பாய்ச்சல்ல குறையுமேன்றக்காக நாங்கள் போட மாட்டோம். தவிர்க்க முடியாத சாதனை இப்போ இன்னைக்கு முடையடிச்சிருச்சு, கோயில் மாடு தேடி பார்ப்போம்.
வேற வழியில
கோயில் மாடு எங்கிட்ட இல்லைன்னா நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டில் இருக்க ஜல்லிக்கட்டு மாட்டுக்கே நாங்கள் செனவை போட்டுக்குவோம்.
சேனை போட்டுக்கலாம். சரி, ரைட் ரைட். இப்போ பால் கிராமப்புறம் இந்த ஏரியால பாலோட லிட்டர் என்ன ரேட்டுக்கு போகுது விலைவாசி?
இப்போ பால் வந்து முதல் வந்து நாங்கள் ஆவினுக்கு ஊற்றுறோம். ஏன்னா முதல் வந்து நாங்கள் ஆரோக்கியா ஊற்றிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த அரசு பண்ண ஆரம்பிச்சுலேருந்து நாங்கள் ஆவினுக்கு ஊற்றிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு எங்களுக்கு பால் வந்து நாங்கள் ரெண்டு டைப்பாக ஊற்றுறோம். எங்கள் பால் வந்து முப்பத்தி மூணு ரூபா வரை போயிட்டு இருக்கு.
அதாவது அந்த வெயிட் போட்டு பார்ப்பாங்க, ஒரு கேஜ் மாதிரி போட்டு, அதை தானே ரேட்டிங் போவாங்க.
இல்லை ஆவின்ல வந்து அந்த மாதிரி கிடையாது, ஆரோக்கியால வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆ ஓ திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்.
ஏன்னா திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வைப்பானே
ஓகே ஓகே. இல்லைண்ணே, அழகாக சில விஷயங்கள்லாம் சொன்னேன். அதே மாதிரி நோய் வேளாண்மை கண்டிப்பாக இயற்கை முறையில தான் நான் மருத்துவம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் நீ.
கட்டாயம்.
ஸோ அந்த விஷயத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லுங்க.
இப்போ அடுத்து வந்து இயற்கை மருத்துவத்தை பற்றி, மாடுகளுக்குரிய இயற்கை மருத்துவம் பற்றி கேட்டீங்க. நான் முன்ன சொன்னதுதான் எப்படின்னா, நான் மேட்டில் இப்போ தரம் உடஞ்சிருக்காங்க, மேட்டில் மேட்டில் மாடுகள் கட்டுறது ஒரு தவறான கருத்து தான் என்னுடைய பொறுத்தளவுக்கு. இப்போ அந்த தரம் உடஞ்சி போச்சு எனக்கு, அதனால ரொம்ப மேடு பள்ளமாக இருக்கலாம் மேட்டு வாங்கி போட்டேன். அதுக்காக நான் மழை பெஞ்சா மட்டும்தான் உள்ள கட்டுவேன். மற்ற சமயம் இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ்லாம் மாடுகள் இருக்கும். இப்போ தீவன மேலாண்மை பார்த்தீங்கன்னா, இப்போ மாடுக்கு அஜீரண கோளாறு சொல்கிறாங்க. அஜீரண கோளாறு வந்துட்டு எல்லாரும் என்னென்ன பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி மாடு செமிக்க அஜீரண கோளாறுனா என்ன பண்ணுவேன்னா, ஒரு இரநூறு கிராம் கடலை எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய் இருக்குது, அதை எடுத்து வாயில ஊற்றி விட்டோம்னா மாடு ஆட்டோமேட்டிக்காக கழிச்சல் ஏற்பட்டு அது வயிற்றுக்குள்ளே இருக்கலாம் வெளியேறிடும். அடுத்து மாட்டுக்கு காலில் புண்ணு வருதா, எங்கேயாவது விஷமூங்கி கிழங்குன்னு இருக்கும். ஏன்னா இந்த க காணை புண்ணுலாம் சொல்லுவாங்க, பாதத்தில் வெடிப்பு புண்ணு சொல்லுவாங்க, அதெல்லாம் விஷமூங்கி கிழங்குன்னு எங்கள் ஏரியாவில் இருக்குது. அந்த விஷமூங்கி கிழங்கு ப்ளஸ் ஆவாரா இலை, இது ரெண்டையும் எடுத்து நல்லா ம துவையல் மாதிரி அரைச்சி நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி அதில் வச்சு கட்டினா மாட்டுக்கு எந்த மாதிரியான புண்கள் இருந்தாலும் ஆறிடும். அது மாதிரி இப்போ எல்லா மாடுகளும் இப்போ ரீசெண்டாக வந்து பெரிய மைன்ற ஒரு நோய் அதிகமாக வந்துச்சு. எல்லாருமே வந்து ஏகப்பட்ட காசுகளை செலவு பண்ணாங்க. ஆனால் நாங்களாம் என்ன பண்ணோம்னா, அந்த பெரியம்மை கண்ட மாடுகள் எல்லாத்துக்குமே என்னுடைய என்னுடைய மா மாடுகளுக்கும் பெரியம்மை வந்திருந்தது. அந்த மாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணோம்னா, மஞ்சத்தூள், உப்பு, வேப்பிலை, பெருங்காயத்தூள்,
வெத்தலை வெத்தலை
என்னப்பா ஆ வெத்தலை. என்னைய விட அவன் தான் நிறைய அரைச்சான். நீயே சொல்லுப்பா, அந்த பெரிய மைக்கு என்னென்னப்பா பண்ண?
உப்பு, மஞ்சத்தூள், வேப்பலை, வெத்தலை, அப்புறம் மிளகு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சோம். அப்படி கரண்ட் இல்லாதப்ப இது அம்மி இருக்கா வெளியே வீட்டில், அம்மியில் அரைச்சி அப்படியே புண்ணுக்கு வந்து தடவி விட்டோம். எங்கெங்க வெடிப்பாக இருக்கோ அங்கெல்லாம் மேலே அப்படியே லேசாக தடவி விட்டா போதும்.
தடை விட்டாலே இப்போ பெரியம்மை நோய் சரியாயிடுச்சு எங்களுக்கெல்லாம்.
சரி, குரூப்ல பாலாஜி ஒரு அழகான விளக்கம் சொல்லியிருந்தாங்க.
ஒவ்வொருத்தவங்களும் என்னென்னமோ செலவு பண்ணாங்க. அதே மாதிரி வந்து இன்னொன்று மெயினாக வந்து கால்சியம் டானிக், அதான் மெயினானது. இப்போ என்னுடைய இது பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய எந்த என்னுடைய பண்ணையப்பத்தில் கால்சியம் டானிக்குங்கிறது நம்ம பழைய காலத்தில் சுண்ணாம்புக்கல், வீட்டில் அந்த சிப்பிப்பாறை சுண்ணாம்புக்கல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சுண்ணாம்புக்கல்லை வச்சு நான் அதை வச்சு ஊற போட்டு தான் வந்து என்னுடைய ஒவ்வொரு சமயம் தண்ணி வைக்கிறப்ப அரை லிட்டரு அரை லிட்டரு நான் ஊற்றுறேன்.
ம் ம்
அதான் என்ன என்னோட கால்சியம் டானிக். அதான் மற்றபடி டானிக்லாம் நான் வாங்க மாட்டேன்.
தனியாக கழிச்சு
இதுதான் அந்த சொன்ன இயற்கை கால்சியம் டானிக்கு. ஏன்னா கெமிக்கல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். இது என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம அந்த காலத்தில் வீடுகள் வெள்ளையடிக்க யூஸ் பண்ணக்கூடிய சுண்ணாம்புக்கல், சிப்பிப்பாறை சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. இந்த சுண்ணாம்புக்கல் வாங்கி மாதம் என்ன பண்ணோம்னா முதல் மாதத்துக்கு அஞ்சு கிலோ வாங்குவோம். அஞ்சு கிலோ வாங்கிட்டு இரு இந்த ட்ரம்மோட கெப்பாசிட்டி வந்து முப்பது லிட்டரு தண்ணி பிடிக்கும். இந்த முப்பது லிட்டர் தண்ணியை முதல்ல ஊற்றிடுவோம். அந்த முப்பது லிட்டர் தண்ணி ஊற்றுறப்ப மேலாப்பில் தெளிஞ்சு இருக்கிற ஒரு பத்து லிட்டர் தண்ணி மட்டும்தான் எடுத்துக்குவோம். மேலாப்பில் தெளிவாக நிற்கக்கூடிய பத்து லிட்டர் தண்ணி தான் ஊற்றுறப்ப கலங்கி தான் இருக்கும்.
ஊற்றும் போது கலங்கி தான் இருக்கும்.
பத்து லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு முதல் அந்த பத்து லிட்டர் தண்ணியில் எவ்வளோ ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு வந்து இரநூத்தம்பது எம்எல் தான் ஊற்றுவோம். அடுத்து வந்து பத்து நாள் கழிச்சு திரும்ப அந்த தீர்ந்தோடனே திரும்ப தண்ணி ஊற்றுவோம். திரும்ப தண்ணி ஊற்றுறப்ப எம்எல் ஊற்றுவோம். இருபது நாளைக்கு ஒருக்கா நாங்கள் அந்த கல்லை மாற்றிட்டு தண்ணியை மாற்றிடுவோம். இதோட வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் அஞ்சு கிலோ சுண்ணாம்பு கல். இதே நீங்கள் என்கிட்ட இருக்க இந்த பதினஞ்சு ரூபாய் மாடுகளுக்கும் நீங்கள் டானிக்னு வாங்கணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்துடும். இல்லைன்னா இதை விட சிறந்த ஒரு பெஸ்ட்டான க இயற்கை கால்சியம் டானிக் வேறு எதுவுமே இல்லை.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
Thanks.
இதெல்லாம் தாது உப்பு கலவை இந்த கட்டி அதெல்லாம்
தாதுப்புக்காக என் மகன் காலையில் சொன்னானே, தாதுப்பு எப்படிப்பா கொடுப்ப மாடுக்கு?
ஆட்டி அந்த மண்டவளத்தை எடுத்து வச்சிருப்போம் வீட்டில். அந்த மண்டவள தூளையும் அந்த தாது போய் ஒரு மாட்டுக்கு முப்பது கிராம் மண்டவள தூள், அறுபது கிராம் வந்து சி முப்பது கிராம் வந்து தாதுப்பு, அறுபது கிராம் வந்து மண்டலத்தூள், ரெண்டையும் லேசாக உருண்டை உருட்டி காலைல வாயில போட்டுருவாங்க. எங்கள் அப்பா போட்டுருவாங்க. இப்போ எங்கள் அப்பா இல்லாத சமயம் சீக்கிரமாக வேலைக்கு போயிட்டாங்கன்னா நானே போட்டுருவேன்.
நீயே போட்டுருவ, நீயே பராமரிச்சிருவ.
ஆ ம்
பால் பீச்சுருவ எல்லாம் பார்த்துருவியா? பரவாயில்ல.
பாலை அவனே பீச்சிருவான்.
புல்லு கட்டுறது வந்து எல்லாத்தையும் பார்த்து
புல்லுக்கு புல் அறுத்து போல இப்போ இந்த கொரோனா வந்ததுல இருந்து நான் காலையில ஆறு மணிக்கு டியூட்டி போயிட்டாலும் அவன் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கான். நான் டியூட்டி முடிச்சா நான் மற்ற வேலையில பாக்குறது.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு. நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
அண்ணன்
ஆ சொல்லு, நீ மாட்டுக்கு என்ன பண்ற, என்ன வேலை பாக்குற?
சவுண்டா சொல்லு. அண்ணனுக்கு வழக்கணை எடுத்து கொடுப்பேன்.
எதுக்கு எடுத்து
அண்ணனுக்கு எதுக்கு விளக்கெண்ணெய் எடுத்து கொடுப்ப?
பால் பீச்ச.
பால் பீச்சை விளக்கெண்ணெய் எடுத்து கொடுப்ப.
ம்
சரி, பால் பீச்சு முடிச்சோன்னா என்ன பண்ணுவ? கண்ணுக்குட்டி அவுத்து விடுவியா?
ம்
அவுத்து விடுவ. அப்புறம் அந்த பால்லாம் கொண்டு மொத்தமா ஊத்தி ஊத்தி வைப்பியா?
ம்.
ஆஹ் இந்த வேலையை இவன் பார்ப்பான்.
ஒரு டீம் ஒர்க்கா நடக்குது.
இல்ல என்னுடைய வீரை பொறுத்தளவுக்கு
அதாவது குழந்தைகளை வந்து இப்படிதான் வளர்க்கணும்னு இருக்கு. ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு எப்படின்னா அவங்க வந்து ஒரு கெட்ட விஷயத்துக்கு போகாம மோட்டிவேஷன் பண்ற மாதிரி இருக்கும். கெட்ட பழக்கங்கள்ல இருந்து தவிர்க்கிற மாதிரி இதெல்லாம்.
இல்ல கட்டாயம். ஏன்னா எனக்கு வந்து ஆடு மாடு வளர்ப்பா இருக்கட்டும், இயற்கை விவசாயமா இருக்கட்டும், எல்லாமே என்னுடைய தாயார் தான் குருநாதர். அவங்க அவங்க வளர்த்து நான் வந்தேன். இப்போ அவங்க கண்காணிப்புல இருக்காங்க, என் பசங்களும் எல்லாம் வர்றாங்க. இதுல இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு சொல்றாங்க நிறைய பேர் கல்யாணம் மேட்டா தனியா குழந்தைகளை கூட்டி போயிடறாங்க. கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் அந்த தாத்தா பாட்டி வளர்ப்புல வர்ற வள வள வளர்ப்புல வர்ற குழந்தைகள் வந்து என்னைக்குமே ஒரு வித்தியாசமா தனியா சைன் பண்ணுவாங்கிறது என்னுடைய குடும்பத்தில் நான் அனுபவபூர்வமா கண்ட ஒரு நிதர்சனமான உண்மை.
நன்றி நன்றி. ஒரு கூட்டு குடும்பத்தை பத்தி ஒரு அழகான விஷயம் சொல்லியிருக்கீங்க.
கட்டாயம்.
உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. இந்த அருணாச்சலம் ஃபார்மில் வந்து ஒரு சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். மாடு பராமரிப்பும் காட்டாம விட்டுறக்கூடாது அப்படின்னால சரி மாடு பராமரிப்பும் போடணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் மாடு பராமரிப்பு போட்டிருக்கோம். இன்னும் இந்த மாதிரி நல்ல வீடியோக்கள் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மேற்கொண்டு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்றைக்கு வேணும். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம்.